Seasons are changing. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு மணி ஆர்டர் அனுப்பிச்சா உங்க ஊருக்கு வர்றதுக்கு 2 நாள் ஆகும். அப்ப உண்மை. இப்போ போட்டன்னா ஓகே கொடுத்தா அடுத்த நிமிஷம் உனக்கு மெசேஜ் வரும். இப்போ நான் எந்த காலத்தில் இருக்கிறேன்? மணி ஆர்டர் அனுப்பிச்சா மணி ஆர்டர் வந்து 2 நாள் போய் சேர்றதுக்கு ஆகும்னு ஒரு நியூஸ் பேப்பர்ல படிச்சுட்டு இன்னைக்கு நம்புனீங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கிறீர்கள். அது 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்போ நான் ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும்னா நினைச்சா கொடுக்க முடியும். இன்னும் என்ன பண்ணலாம் தெரியுமா? ஸ்கெடியூல் பண்ணி வைக்கலாம். இத்தனை மணிக்கு அவன் அக்கௌண்ட்ல இவ்வளோ அமௌண்ட் போய் சேரணும்னு என்னால் பண்ண முடியும். அப்போ இந்த காலத்துல எதை நான் அறிய வேண்டும் என்றால் பேங்க் டிரான்ஸ்ஃபர் எப்படி பண்ணணும்னு தான் அறியணுமே ஒழிய மணி ஆர்டர் அனுப்புறதை பத்தி எனக்கு அறிவு தேவை கிடையாது. ஒரு காலத்துல கர்த்தரை தேடினால் கண்டடைவீர்கள், கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் அப்படின்னு இருக்கு. நீங்கள் அவரை விட்டு விட்டால் அவரும் உங்களை விட்டு விடுவார்னு வசனம் இருக்கு. நிறைய நேரத்தில் நமக்கு என்ன பிரச்சனைனா எல்லாம் ஒரே பைபிளுக்குள்ள வந்துருச்சு, அதான் பிரச்சனை. பைபிளை ரெண்டா பிரிச்சு கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்போம். ஒரே பைபிள் இருக்கனால நம்ம வாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்து கர்த்தர் அங்க இருக்கிறார் இங்க இருக்கிறார். இல்ல, இப்ப இயேசு சொல்றாரு, அந்நாளிலே நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை என்ன பண்ணுவீர்கள்?
அறிவீர்கள்.
நான் சொல்லட்டுங்களா? இப்ப நீங்க அறியறது எல்லாமே நம்பணும், நம்புறது எல்லாமே அனுபவிக்கணும். Just meditate on this one scripture. இந்த ஒரு வசனத்தை தியானிங்க. சர்வ வல்லமை உள்ள தேவன் எனக்குள் இருக்கிறார், நான் அவருக்குள் இருக்கிறேன். இங்க தேடலே நின்றுதுங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை நிச்சயம் பண்ணா பொண்ணு பொண்ணு வீட்டுல இருக்கும், மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டுல இருப்பாரு. டைம் கிடைக்கிறப்ப போன் பேசலாம், எங்காவது மீட் பண்ணணும்னா ஒரு ஹோட்டல்ல மீட் பண்ணலாம். இதுக்கு பல பிளான் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனா கல்யாணம்னு ஒண்ணு முடிஞ்சிருச்சுன்னா பொண்ணு இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள வந்துடும். இப்ப you are inside the house. இன்சைட்ல ஹவுஸுங்கும் போது ஏங்க வேண்டியதில்லை, அதுக்கான முயற்சி செய்ய வேண்டியதில்லை. நீங்க ஒரே வீட்டில் தான் குடியிருக்கிறீங்க, இப்பொழுது இணைந்து விட்டீர்கள். பழைய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தரை தேடினார்கள், கர்த்தருக்காக காத்திருந்தார்கள். இன்னைக்கு அப்படி கிடையாதுன்றாரு. ஒன்னா இருக்கிறோம், இதை அறிஞ்சு அனுபவி. It is time to enjoy the presence of God. தேவ பிரசன்னத்தை நீங்க அப்படி உட்கார்ந்த இடத்துல அனுபவிக்கணும். இப்போ ஆண்டவர் உங்களை வருத்தி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்கிறவர்ல, உங்களுக்காக உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிறவர். எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க இதுக்காக? See, we are living in the most blessed time. மிக ஆசீர்வாதமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட காலம்? நான் அவரிலும் அவர் என்னிலும் இருக்கிறார். இதுதான் ரியாலிட்டி.
இயேசு பாருங்க, நிறைய நேரத்தில் பேசும்போது என்ன சொல்லுவாரு? நீர் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை அனுப்பின பிதா என்னை தனியே இருக்க விடுவதில்லை. அவர் என் கூட இருக்கிறாரு, எப்பொழுதுமே நான் பேசுறதை கேட்கிறாரு. He hears my prayers. See, இயேசுனுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, என் ப்ரேயர்லாம் மிஸ்ஸே ஆகாது, பிதா என் கூட தான் இருக்கிறாரு, நான் அவர் கூட தான் இருக்கிறேன், என்னை பார்த்தா நீ அவரை பார்த்த மாதிரி எப்பொழுதும் என்னோடு இருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசுவை பார்த்து அப்படியே பழகணும். அவர் என்னிலும் நான் அவரிலும் இருக்கிறோம். நிறைய பேர் கேட்குறாங்க, அப்ப ஏன் பிரதர் எங்க வாழ்க்கையில கஷ்டம் வருது? கஷ்டத்திலும் உங்களோடு அவர் இருக்கிறார். இந்த கஷ்டம் வந்தனால அவர் விட்டு போயிட்டாருன்னு நினைக்காதீங்க. அதாவது ஒரு வசனம் இருக்கு, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாதவராய் இருக்கிற ஒரு பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். அந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? You think God is not touched by your problem? உன் பிரச்சனை அவரை தொடலன்னு நினைக்கிறியா? இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு வீட்டில் ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் பாதிக்குதா இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்காது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களால சாப்பிட முடியாது. ஏன்னா we are disturbed by their pain. என் வீட்டில் ஒருத்தங்க முடியல, என் வீட்டில் ஒருத்தங்களுக்கு கஷ்டம்னா அதனால் நான் தொடப்படுகிறேன். I am touched. மூணாவது ஆளுக்கு அந்த பெயின் இருக்காது, வீட்டுக்குள்ள இருக்கிற எனக்கு அந்த பெயின். இயேசு என்ன தெரியுமா சொல்றாரு? ஏய், உனக்கு ஒண்ணுன்னா நான் மூணாவது ஆள் நினைக்கிறியா? நீ தான் என் பாடி. உனக்கு ஒரு கஷ்டம்னா நானும் அதை ஃபீல் பண்றேன்றார். ஃபீல் பண்ண முடியாத ஒரு தேவன் இருக்கிறாருன்னு நினைச்சியா? இல்ல, உன்னை தொடுற ஒவ்வொன்றும் அவரை தொடுது. He is disturbed. அது அவரையும் தொடுது. அப்போ இந்த அளவுக்கு நம்மளோட கனெக்டடா இருக்கிறவரு நமக்கு சொல்லி கொடுக்குறாரு, ஒன்னா தான் இருக்கிறீங்க, இப்போ உங்க சரீரத்துல தான் அவர் இருக்கிறாரு, தேவன் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறார். ஆமென்.